Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம் யூனிட் 6லேருந்து, சரிங்களா? யூனிட் 6ல் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளில் அதிகாரம் வைஸ். இப்போ இன்றைக்கி என்ன அதிகாரம் பார்க்கணும்னா காலமறிதல். காலமறிதல் அதிகாரம் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு கீழே ஒரு குறள், ஒரு குறள் கீழே ஏதாவது ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் கேட்டிருக்காங்களா 2012லேருந்து 24 வரைக்கும், சரிங்களா? இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருக்குறள் டெய்லியும் படித்தோம்னா நம்ம வாழ்க்கைக்கும் நல்லது, நம்ம மென்மேலும் நம்மளோட அறிவு வந்து வளரும். TNPSCயில் திருக்குறள் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா திருக்குறளில் இருக்க நல்ல கருத்துக்களை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக தான், சரியா? சரி, ஓகே, நம்ம திருக்குறள் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகழ் வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது, சரிங்களா? இப்போ பகலில் தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா கோட்டான காக்கை வந்து வெல்லும், ஓகேங்களா? அதுபோல் பகையை வெல்ல கருதும் வேந்தர் கரெக்டான காலம் வர வரைக்கும் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? கூகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்டான், இகழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகை, ஓகேவா? இப்போ கேள்வி என்ன நமக்கு கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. பகல் வெல்லும் கூகையை காக்க இகழ் வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது. கூகை என்பதன் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூகைன்னா என்னன்னு பார்த்தோம், கோட்டான். அப்போ நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும்னா திருக்குறளில் இந்த கூகைன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்போ திருக்குறள் தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? இப்போ திருக்குறள் என்ன? பகல் வெல்லும் கூகையை காக்க இகழ் வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது. அதை விட வலிமையாக இருக்க கோட்டான காக்கை வந்து எப்படி வெல்லுது? பகலில் வந்து வெல்லுது. அதே மாதிரி நமக்கு யாராவது எதிரி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக தக்க காலம் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் இதில் சொல்கிறாங்க, கூகைனா கோட்டான், இகழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகை. இந்த கேள்வி கேட்டாங்களா? அடுத்தது இது பாருங்க, இகழ்வெல்லும் வேந்தருக்கு வேண்டும், சரிங்களா? அங்கே கொடுத்துட்டாங்க, இகழ்வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது, சரிங்களா? திருக்குறளில் கடைசியாக என்ன ஃபினிஷ் ஆகுது, இது கொடுத்துட்டாங்க, இகழ்வெல்லும் வேந்தருக்கு பொழுது. இதை கொடுத்துட்டு டேஷ்ன்னு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? திருக்குறள் கேட்டாலும் போட தெரியணும் நமக்கு, திருக்குறளோட கருத்து என்னன்னு கேட்டாலும் தெரியணும், திருக்குறளில் நடுவில் ஏதாவது ஒரு லைன் எடுத்துகிட்டு கேட்டாலும் நமக்கு வந்து தெரியணும். அப்போ திருக்குறளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும், படித்தாதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை போட முடியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேள்வி, ரெண்டு கேள்வியுமே நமக்கு ஈஸி தான். எப்படி ஈஸி? திருக்குறள் படித்தா மட்டும்தான் நமக்கு வந்து ஈஸி, சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், அடுத்த கேள்வி பாருங்கள். A crow will conquer owl in broad daylight. The king that fools wood crush needs fitting time to fight. What is the main idea of this? திருக்குறளோட idea என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மெயின் ஐடியானா இம்பார்ட்டன்ட் ஆஃப் டைம், என்னது நேரத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, சரிங்களா? அதுதான் கேட்குறாங்க. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகழ் வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது. இதில் என்ன குறள், என்ன கருத்து வந்து சொல்கிறாங்க இந்த குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலத்தோட முக்கியத்துவத்தை பற்றி சொல்கிறாங்க, சரிங்களா? காலத்தோட முக்கியத்துவம், பகல் வெல்லும் கூகையை காக்க இகழ் வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? காக்கை வந்து தன்னோட வலிமையான கோட்டான பகல் பொழுதுல வந்து வெல்லுது. அதே மாதிரி நம்மளும் நமக்கு ஏற்ற காலம் வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க, காலத்தை தான் இதில் வந்து கருத்தாக சொல்லியிருக்காங்க.
ஸோ அப்போ இந்த குறளில் என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலத்தை தான் சொல்கிறாங்க. சரிங்களா? காலத்தை முக்கியத்துவம் கொடுத்து சொல்லியிருக்காங்க. ஓகே, கன்ஃபியூஸ் ஆகும் பாருங்க. இதில் நிறைய கொடுத்துருப்பாங்க. உடனே காக்கையோட வெற்றி, கூகையோட தோல்வி, வேந்தர்களோட வெற்றி, இது ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவங்க திருக்குறளோட கருத்து என்ன, காலம் அறிந்து நம்ம கண்டிப்பாக செயல்படணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காலம். சரிங்களா? அடுத்தது ஒரு திருக்குறளை எப்படியெல்லாம் கேள்வி கேட்கலான்றது இந்த ஒரு திருக்குறள் பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஓகேவா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. கீழ்காணும் கூற்றுக்குரிய சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பகல் வெல்லும் கூகையை காக்க அப்படின்னா காலமறிதல். ஓகேங்களா? இந்த திருக்குறள் பார்த்தோன்னே இது என்ன அதிகாரம்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடணும். அப்போ பகல் வெல்லும் கூகையை காக்க என்ன சொல்லணும் அப்படின்னா தன்னுடைய வலிய கோட்டான காக்க வந்து எப்படி பகலை விழுதோ அதே மாதிரி நம்மளும் ஏற்ற காலம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ இது எடுத்தோடனே ஓகே, இது காலமறிதல் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு பாருங்க, நெடும்புணலுள் வெல்லும் முதலை. சரிங்களா? இது நமக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க. 4 காலால் கலரி நரியிடும், இதுவும் தெரியாது. ஓகேங்களா? அடுத்தது பீலிப்பை சகாடும் அச்சுரு அப்பண்டம். இது பார்த்தீங்கன்னா இன்னும் திருக்குறள் நம்ம வரல, இந்த அதிகாரம் நம்ம இன்னும் பார்க்கல. நமக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு அதிகாரம். ஒரு அதிகாரத்தில் என்ன வந்திருக்கு அப்படின்னா காலமறிதல் வந்திருக்கு. சரிங்களா? இந்த ஆப்ஷனில் பார்க்கணும். ரெண்டு ஆப்ஷனில் காலமறிதல் இருக்குது. இது ரெண்டுத்துல நம்ம எப்படி மேட்ச் பண்ணி போடுறது அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு ஆப்ஷனை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு ஆப்ஷனில் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் கண்டுபிடிக்கணும்னா ஒன்று இது தெரியணும், இது தெரியணும், இல்லை மூணாவது ஆப்ஷனாச்சும் நமக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் இது வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அப்போ தான் நம்ம எல்லா அதிகாரமும் படிக்கணும், எல்லா அதிகாரத்துக்கான கருத்து என்ன சொல்ல வராங்கன்னு தெரியணும், அது எல்லா திருக்குறளும் எந்த அதிகாரத்தில் வருதுன்னு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஓகே, அப்போ இந்த திருக்குறளுக்கு பாருங்கள் ஆன்சர் ஆப்ஷன் பி. ஃபர்ஸ்ட் வந்து காலமறிதல், 2 4 வந்து இந்த 2 4 இடமறிதல். சரிங்களா? அடுத்தது 3 வந்து என்ன வரும் அப்படின்னா வழியறிதல். வழியறிதல் அதிகாரம் நம்ம அடுத்த வீடியோஸில் வந்து பார்ப்போம். அப்போ கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க, பருவத்தோ தொட்டா உழுகல் திருவினை தீராமை யாருக்கும் கயிறு. சரிங்களா? காலத்திற்கு பொருந்திய செயலை மேற்கொள்வதே செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். சரிங்களா? காலத்துக்கு ஏற்ற மாதிரி செயலை வந்து செய்யலாம், அதுதான் நமக்கு வந்து செல்வம் வந்து நம்ம விட்டு போகாமல் இருக்கும் ஒரு கயிறு அப்படின்றாங்க. திரு அப்படின்னு என்னன்னா செல்வம், தீராமை அப்படின்னா என்னன்னா நீங்காமை. திருனா என்ன? செல்வம், தீராமை அப்படின்னா நீங்காமை, நம்மளை விட்டு செல்வம் வந்து போகாம இருக்கும், அதான் சொல்றாங்க. அடுத்தது அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய். சரிங்களா? நம்ம கிட்ட தகுந்த கருவி இருந்துச்சு அப்படின்னா அது காலம் ஏற்ற காலம் வச்சு அதை செயல்படுத்தணும். சரிங்களா? அதே மாதிரி தான் செய்தற்கரிய செயல்கள் வந்து எவையுமே இல்லை. அந்த மாதிரி நம்ம செயல்படுத்தணும்னா நமக்கு செய்தற்கரிய செயல்கள் எதுவுமே இருக்காது. அப்போ அருவினைன்னா என்னன்னா செய்தற்கரிய செயல். சரிங்களா? அருவினை, அருவினை நம்ம எப்படி பிரிக்கலாம்? அருமை கூட்டல் வினைன்னு சொல்லி பிரிக்கலாம். ஓகேவா? நமக்கு பிரிக்கும் போது மை மறைஞ்சு வந்தது அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பண்பு தொகை. ஓகேவா? வினையெச்சத்துக்கு நம்ம எப்படி சொல்லுவோம்? அறிந்து. சரிங்களா? நீங்க படிக்கும் போது உச்சரிக்கும் போது ஊ சவுண்ட் வந்துச்சு அப்படின்னா வினை எச்சம். சரிங்களா? இதெல்லாம் நீங்க பேசிக்காக படிக்கிறது நான் சொல்லணும்ல, சில பேருக்கு தெரியாம இருக்கும், அவங்களுக்காக நான் வந்து சொல்றேன். ஓகேங்களா? இது நியூ புக்கில் நம்ம பார்க்கறது எல்லாமே ஓல்டு புக்கு திருக்குறள், நியூ புக்கில் இங்கே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓல்டு புக்கே பாருங்கள், ஓல்டு புக்கில் தான் நல்லா தெளிவாக மீனிங் எல்லாம் புரியும். சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க, நாளம் கருதினும் கை கூடும் காலம் கருதி இடத்தார் செய்யும். சரிங்களா? காலம் அறிஞ்சு பாருங்க, காலம் அறிந்து இடத்தோடு பொருந்த செயல்பட்டால் உலகத்தையே அடைய விரும்பினாலும் அது கை கூடும். சரிங்களா? நம்ம கரெக்டான டைம் வரும், அந்த டைம் வர வரைக்கும் காத்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகத்தையே நம்ம அடையணும்னு நினச்சா கூட அது வந்து நம்ம கையில் வந்து கூடும் அப்படின்றாங்க. நாளம்னா என்ன அப்படின்னா உலகம். நாளம்னா என்ன? உலகம். சரிங்களா? பாருங்க, அக்கார்டிங் டு the குறள், இந்த குறளை என்ன சொல்றாங்க? நாளம் கருதினும் கை கூடும். When a man want to conquer the world, what are the two things he should keep in mind? சரிங்களா? என்ன திங்ஸ் வந்து கீப் இன் மைண்ட் ரெண்டுமே இருக்கணும். Wealth and bravery, courage, time and place. காலம் அறிஞ்சு நம்ம கண்டிப்பாக செயல்படணும் உரிய காலம் வர வரைக்கும். அதான் இதில் சொல்லிப்பாங்க. தமிழில் பாருங்க, நாளம் கருதினும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த ரெண்டையும் அறிஞ்சு செயல்படணும். சரிங்களா? செல்வம் சொன்னாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலமும் இடமும். சரிங்களா? இதில் நமக்கு ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அப்போ நமக்கு என்ன வரும்? காலமும் இடமும் அறிஞ்சு நம்ம கண்டிப்பாக செயல்பட்டோம் அப்படின்னா நமக்கு எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்தையே வெல்ல நினச்சாலும் அது வந்து கை கூடும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது பாருங்க, what are the two things that one should keep in mind when setting out to conquer the world in the Thirukkural. சரிங்களா? காலமும் இடமும் தான் சொல்லியிருக்காங்க. இதுலேயும் டைம் அண்ட் பிளேஸு அதே திருக்குறள் தான். பாருங்க, ஆப்ஷனை மட்டும் கீழே மட்டும் மாற்றிட்டாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, காலமும் இடமும். நாளம் கருதினும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த ரெண்டையும் அறிஞ்சு செயல்படணும் அப்படின்னா காலமும் இடமும் தான் அறிஞ்சு செயல்படணும். அடுத்தது காலம் கருதி இருப்பார் கலங்காது நாளம் கருதுபவர். சரிங்களா? இந்த உலகத்தை முழுவதும் ஆள கருதுபவர் என்ன பண்ணும் அப்படின்னா அதுக்கான டைம் வந்து வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து வந்து காத்திருக்கணும். கலங்காது, இது கலங்காது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறையாக வந்து சொல்லியிருக்காங்க. ஊன்ற முடியறதுனால வினையச்சம், எதிர்மறையாக வந்திருக்கிறதுனால உச்சரிக்கும் போது ஊ சவுண்ட் வருது, அப்போ வினையச்சம் கண்டுபிடிச்சாச்சு. கலங்காதுன்றது எதிர்மறையாக வருது, அப்போ எதிர்மறை வினையச்சம். அப்போ நியூ புக்கில் திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருந்தகர் தாக்கத்திற்கு பேரும் தகைது. சரிங்களா? ஊக்கம் உடையவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலத்தை எதிர்பார்த்து ஆட்டுக்கடா பகையை தாக்குவதற்கு பின்வாங்கும் தன்மை போன்றது. சரிங்களா? ஊக்கம் உடையவன் காலத்தை எதிர்பார்த்து அடங்கியிருப்பதானது எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா ஆட்டுக்கடா பகையை தாக்குவதற்கு பின்வாங்கும் தன்மையை போன்றது. பொருள் பாருங்க, ஒடுக்கம் அடங்கி இருப்பது, பொறுத்தகர்னா ஆட்டுக்கடா, பேரும் தகைத்து அப்படின்னா பின்வாங்கும் தன்மை அது அப்படின்றாங்க. இதுல என்ன அணி வந்திருக்கு அப்படின்னா ஓமை அணி. சரிங்களா? போலன்ற ஓமர்பு வந்து மறைஞ்சு வந்திருக்கு, அதனால இதை நம்ம ஓமை அணின்னு சொல்றோம். ஊக்கம் உடையான் ஒடுக்கம் அப்படின்னா பின்வாங்கி நிற்கும் ஆட்டை தான் இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா ஊக்கம் உடையான் ஒடுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த திருக்குறள்ல. ஓகேவா? அடுத்த திருக்குறள், பொல்லென ஆங்கே புறம் வேறார் காலம் பார் துல் வேர்ப்பார் ஒள்ளியவர். சரிங்களா? அறிவுடையார் பகைவர் தீங்கு செய்தவுடனே சினத்தை வெளிப்படுத்த மாட்டார். அறிவு இருக்கவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க நமக்கு கெடுதல் செய்கிறாங்க அப்படின்னா அதை உடனே வந்து காட்ட மாட்டாங்க.
அவங்கள வெல்றதுக்கு தக்க காலம் வர வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த செனத்தை, அந்த காயத்தை மனசுல வந்து மறைச்சு வச்சிருப்பாங்க. அதுதான் இந்த திருக்குறள்ல சொல்றாங்க. பொல்லன அப்படின்னா உடனே, புறம்போரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்த மாட்டார், உள்வேற்பார் மனத்துள் மறைத்து வைத்திருப்பவர், ஒல்லியவர் அப்படின்னா அறிவுடையார். ஒவ்வொரு திருக்குறளையும் என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது எட்டாவது திருக்குறள், செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. சரிங்களா? பகைவரை நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து பணிவா வந்து நடந்துக்கணும். அந்த பகைவருக்கு முடிவு காலம்னு ஒன்று வரும். அப்போ அவங்களோட நிலைமை வந்து தலைகீழாக வந்து மாறிடும் அப்படின்றாங்க. அப்போ செருணர்னா பகைவர், சுமக்கனா பணிக, இருவரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவு காலம், கீழ்காந்தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைகீழ் மாற்றம். அதுதான் என்ன சொல்றாங்க, கீழ்காந்தலை. எந்த திருக்குறளை அதிகமாக கேள்வி கேட்டிருக்காங்களோ அந்த திருக்குறளையாவது நம்ம நல்லா வந்து படிச்சுக்கணும். அடுத்த திருக்குறள் பாருங்க, எய்தற்கரிய தியந்தைக்கால் அந்நிலையை செய்தற்கரிய செயல். ஓகேவா? கிடைத்தற்கு அரிய வாய்ப்பு கிடைக்கும் போது ஒருத்தருக்கு என்ன அப்படின்னா ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை அப்பயே வந்து யூஸ் பண்ணிக்கணும், அப்பயே வந்து அந்த செயல்களை செஞ்சு முடிச்சுக்கணும் அப்படின்றாங்க. அப்போ எய்தற்கு அப்படின்னா கிடைத்தற்கு, ஏந்தக்கால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைத்த பொழுது, ஏந்தக்கால் அப்படின்னா கிடைத்த பொழுது. சரிங்களா? அடுத்தது கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்து இடத்து. சரிங்களா? வாய்ப்பு இல்லை, நமக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரியும் போது நம்ம யாரை போல அமைதியாக இருக்கணும்னா கொக்கை போல அமைதியாக இருக்கணும். சரிங்களா? உரிய காலம் வந்து வந்தோடனே நம்ம கொக்கை போல விரைந்து செயலை செய்து வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கூம்பு அப்படின்னா வாய்ப்பற்ற, சீர்த்த இடம் அப்படின்னா உரிய காலம். இதுல என்ன அணி வந்திருக்கு அப்படின்னா ஊமை அணி வந்து வந்திருக்கு. சரிங்களா? திருக்குறள் கேட்டிருக்காங்க பாருங்க. திருக்குறளை வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா கொக்கொக்க கூம்பும் பருவத்து என குறளில் போன்று காரியத்தை முடிக்க வேண்டும் என்று. சரிங்களா? வள்ளுவர் எதை போன்று, கொக்கு போன்று காலம் வர வரைக்கும் அமைதியாக இருக்கணும், வந்தோடனே நம்ம விரைஞ்சு செயல் பண்ணணும். எதை போல, கொக்கை போல. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூனிட் 6ல் இந்த அதிகாரத்தில் அவ்வளோதான் கேள்வி. Thank you guys, thanks for வாட்சிங்.